ஹாய் காய்ஸ், நம்ம சிஎல் சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபேமிலி மக்களே அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம வீடியோவை யூடியூப்பில் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கலாம், மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சேர்த்து பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிவிடுங்க. ஸோ இன்றைக்கி இப்போ பார்த்தீங்கன்னா IPL 2025 வேறு லெவலில் போகுது. கிட்டத்தட்ட 3 டீம் எலிமினேட் ஆகிட்டாங்க. Chennai Super Kings, Rajasthan Royals, Sunrisers Hyderabad. இந்த 3 டீமில் ஒரு ஒத்துமையான ஃபேக்டர்னா 3 பேர் சாம்பியன்ஷிப் வின்னிங் சைட்ஸ். இந்த வருஷம் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆச்சு. காம்பினேஷன் கண்டுபிடிக்க, பிளேயிங் அனலைஸ் பண்ண, ஜெயிக்க எல்லாமே கஷ்டமாக போச்சு. ஆனால் SRH unfortunately match மழையில் முடிஞ்சதால் எலிமினேட் ஆகிட்டாங்க. ஸோ இந்த IPL is always open for 7 team top 4. ஏன்னா 7 டீம் டாப் 4 கட்சிக்கிறாங்க. சூப்பராக போக போகுது இந்த IPL. அதுவும் டாப் 2 இன்னுமே டிசைட் ஆகல. அதுதான் இந்த ஹைலைட்டு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த IPL வந்து வித்தியாசமாக இருக்குங்க. ஏன்னா அண்டர் டாக்ஸ் எல்லாமே சூப்பராக பண்ணுறாங்க. டிசியாக இருக்கட்டும், ஆர்சிபியாக இருக்கட்டும், ஜிடியாக இருக்கட்டும், பஞ்சாப் கிங்ஸ், இவங்கெல்லாம் வந்து நீங்கள் ஆக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து டாப் 4 வருவீங்களான்னு கேட்டால் மேபி எஸ் ஆர் நோன்னு தான் சொல்லுவீங்க. 50-50 ஒரு டைலமா இருக்கும். பட் ஆன் பேப்பர் பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக கொடுத்துருக்காங்க. And they deserve to be in top 4 தாங்க தோணுது. சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இல்லை மும்பை இந்தியன்ஸ் வேறு ஸ்லோவாக பழைய மாதிரி வராங்க. 2015 17 மும்பை இந்தியன்ஸ் மாதிரி கீழே இருந்து பொறுமையாக லைக் ஸ்டேஜில் மேலே வருவாங்க அந்த மாதிரி. இப்போ பாயிண்ட்ஸ் டேபிள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்காங்க, Punjab Kings second, Mumbai third, Gujarat fourth, Delhi fifth. ஆனால் இந்த 5 டீமுக்குள்ளே தாங்க டாப் 4. எனக்கு தெரிஞ்சு LSG KKR ரொம்ப கஷ்டங்க. அவுட் சைட் சான்ஸ் தான், அதுவும் நட் ரன் ரேட்டு எல்லாம் அமையணும். ஸோ அதனால் அவங்களுக்கு கஷ்டம் LSG KKR. But KKR hopes விட மாட்டாங்க, LSG விட மாட்டாங்க. பட் இந்த டாப் 5ல தான் ஏதோ ஒரு 4 டீம் போக போகுது. அதில் எந்த டீம் வெளில போகப்போன்னு தெரியல. I think it will be DC. என்ன போகுது தெரியல. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா Kolkata Knight Riders versus Chennai Super Kings Eden Gardens நடக்க போகிற மேட்ச் ப்ரிவியூ பற்றி தான் பேச போகிறோம். இது கொல்கத்தா நைட் ரைடர்ஸ்க்கு ஒரு டூ ஆர் டை மேட்ச். தோத்தா எலிமினேட்டட், ஜெயிச்சா இன்னும் பிளே ஆஃப் ரேஸில் இருப்பாங்க. சிஎஸ்கேக்கு நத்திங் டு லூஸ், ப்ரைடுக்கு ஆட போகிறாங்க. ஸோ அவ்வளோதான். பிளேயிங் 11, மேட்சப்ஸ், காம்பினேஷன், அதுக்கப்புறம் வந்து அனாலிசிஸ் ஃபேக்டர்ஸு, கம்பேரிசன் எல்லாமே பார்க்க போகிறோம். ஸோ இந்த மேட்ச்சில் யார் ஜெயிக்க போகிறா, என்ன நடக்க போகுது அப்படின்றது எல்லாமே பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். So first fact of the டேலேருந்து start பண்ணுவோம். ஃபேக்ட் ஆஃப் the டேல இந்த வருஷம் என்ன ஃபேக்ட்னு பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேன்னு கேகேஆருக்கு இந்த வருஷம் ஒரு காமனான ஃபேக்டர் வந்து ரெண்டு டீமுமே லோயஸ்ட் ஆவரேஜ் வச்சுருக்காங்க பவர் பிளேல. அதுதான் வந்து ரொம்ப ஒரு டிஸ்ஹார்ட்டனிங் ஃபேக்டர். ஏன்னா அந்த சைடு Narine, Gurbaz, de Kock இந்த மாதிரி ஒரு கடப்பாறை ஓப்பனிங்கு. இந்த சைடு வந்து நீங்கள் ருத்ராஜ், கான்வே, ரச்சின், இப்போ ஆயுஷ் மாத்ரே, ஷேக் ரஷீத் இவ்வளோ பேர் ட்ரை பண்ணியிருக்கீங்க. ஓவரால் லீக்லேயே இந்த ரெண்டு டீமுக்கு தான் லோயஸ்ட் ஆவரேஜ் இருக்குது. சிஎஸ்கேக்கு பார்த்தீங்கன்னா 8.8, கொல்கத்தாக்கு 9.6. இந்த ரெண்டு டீம் தாங்க லோயஸ்ட் ஆவரேஜ் இருக்குது பவர் பிளே. ஸோ அதனாலே இந்த ரெண்டு டீமும் ரொம்ப ஃபெயில் பண்ணியிருக்காங்க பவர் பிளே பேட்டிங்கில். சரி வாங்க இப்போ ஸ்டேடியம் அனாலிசிஸ்குள்ளே போவோம். நடக்க போகிறது எங்கே? Eden Gardens. So simple. Eden கார்டன்ஸில் 3 தியரி நீங்கள் ஃபாலோ பண்ணணும். பேட்டிங் ஃபஸ்ட்டாக இருந்தால் கண்டிப்பாக அரௌண்ட் 190 மேலே நீங்கள் அடிச்சு ஆகணும். அது கம்மி அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஈஸியாக சேஸ் பண்ணலாம். ஏன்னா இங்கே டியூ கண்டிப்பாக வரும். So batting second will always have a huge advantage. So first batting இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக 190 மேலே அடிச்சு ஆகணும். செகண்ட் திங், ஸ்பின்னர்ஸை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணீங்க, ஸ்பின்னர்ஸோட ஓவர்ஸ் தான் இங்கே டிசைட் பண்ண போகுது. ஏன்னா இங்கே வந்து ரெண்டு டீமுமே குவாலிட்டி ஸ்பின்னர்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ எந்த டீம் ஸ்பின்னர்ஸ் நல்லா போட போகிறாங்க அப்படின்றது மேட்டர். அண்ட் செகண்ட் திங் பார்த்தீங்கன்னா பவர் பிளே. பவர் பிளேவை எந்த டீம் மேக்ஸிமைஸ் பண்ண போகிறாங்க, எந்த டீம் பவர் பிளே நல்லா ஆட போகிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு அட்வான்டேஜ் இருக்கும். நீங்கள் அதுக்கப்புறம் 6 to 15 consolidate பண்ணிங்கன்னா லாஸ்ட் ஒரு 5 ஓவர் அடிச்சிடலாம். ஸோ இந்த 3 ஃபேக்டர் எந்த டீம் டிக் பண்ணுதோ கண்டிப்பாக ஜெயிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஹோம் டீம் கிட்டேருந்து போவோம். கொல்கத்தா நைட் ரைடர்ஸ். கொல்கத்தாக்கு பார்த்தீங்கன்னா சீசன் ஸ்டார்டிங்லேயே நிறைய பேர் கண்ணு வச்சாங்க. ஏன்னா என்ன ரொம்ப ஒரு டீம் கப் வச்சிட்டாங்க, திரும்பி நெக்ஸ்ட் எடுக்கிறது கஷ்டம், அதனால மோஸ்ட்லி குவாலிஃபை மாட்டாங்கன்னு தான் சொன்னாங்க. ஈவன் நானுமே சொன்னேன். பட் கொல்கத்தா இன்னுமே சில பல ப்ராப்ளம்ஸ் இருக்குது. But somehow they're manage to winning game. So okay, but இப்படியே போகுமா தெரியாது. பட் கொல்கத்தா லாஸ்ட் மேட்ச் RR 1 ரனில் தோக்கடிச்சிட்டு ஒரு கான்ஃபிடன்ஸில் வராங்க. பட் அந்த கான்ஃபிடன்ஸ் பத்தாது. ஜெயிச்சு பிளே ஆஃப் போனால் கொஞ்சம் இன்னும் இன்டென்சிட்டி வேணும், அதே மாதிரி நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும். But they have the goods to do that. So Kolkata Knight Riders நல்லா ஜெயிப்பாங்கன்னு பார்க்கலாம். ஸோ அவங்களோட பிளேயிங் லெவன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Rahmanullah Gurbaz opening with Sunil Narine, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Venkatesh Iyer, Rinku Singh, Angkrish Raghuvanshi, Rahane, Andre Russell. Rovman Powell last match ஆடல, மொயின் அலி ஆனாங்க. அதை பேஸ்ட் ஆன் கண்டிஷன்ஸ் வாங்க பார்ப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு சிஎஸ்கே மேட்ச்லேயும் மொயின் அலி தான் ஆடுவார், போவல் ஆட மாட்டார்னு நினைக்கிறேன். ஹர்ஷித் ராணா, அனுகுல் ராய் மேபி ட்ரை பண்ணலாம். அவங்க என்ன பண்ணாங்க தெரியல. பட் வைபவ் தான் ஆடுவார். வருண் சக்கரவர்த்தி இம்பாக்ட் பிளேயராக வேணால் மேபி அவங்க ரமன்தீப் சிங் இல்லைனா வந்து அனுகுல் ராய் ட்ரை பண்ணலாம் based on situation. But mostly KKR பிளேயிங்லாம் இப்படி தான் இருக்கும். அனுகுல் ராய், ரமன்தீப் சிங்கை மட்டும் பார்ப்பாங்க. ஸோ இந்த சைட் சிஎஸ்கே பற்றி பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேக்கு நத்திங் டு லூஸுங்க. ஆர்சிபிக்கு ஒரு மரண பயத்தை காமிச்சாங்க சின்னசுவாமியில். ஆல்மோஸ்ட் கையில் இருந்தது, they have the game இந்த பாக்கெட்ஸ். பட் கடைசியில் கோட்டை விட்டாங்க லாஸ்ட் ஓவரில். It could have been a memorable win for CSK. ஒரு செம்ம சம்பவம் பண்ணியிருக்கலாம் சின்னசுவாமியில், பட் விட்டாங்க. பட் எனிவேஸ் ஹாப்பி. இந்த இன்டென்ஸ் சிஎஸ்கே ஸ்டார்டிங்கில் காமிச்சிருந்தா பார்க்க நல்லா இருந்திருக்கும். எனிவேஸ் எண்டுலையாவது அவங்க காட்டுறாங்களே அப்படின்னு நான் சந்தோஷப்படுறேன். ஏன்னா நான் ஒரு die hard CSK fan, at least இதையாவது காட்டுறாங்கன்னு சந்தோஷப்படுறேன். லாஸ்ட் மேட்ச் ஆர்சிபி கூட தோத்தாலும் கொஞ்சம் கான்ஃபிடன்ஸோட வருவாங்க. ஸோ சிஎஸ்கேவோட பிளேயிங் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா அதே தான். We are going with same team தலை சொல்ல போகிறாரா இல்லை ஒரு ஒன் சேஞ்ச் சொல்ல போகிறான்னு தெரியல. ஷேக் ரஷீத், ஆயுஷ் மாத்ரே ஓப்பனிங் நல்லா செட்டாக இருக்குது. ரஷீத் கொஞ்சம் அடிக்கணும். Sam Curran 1 down, Ravindra Jadeja number 4, Dewald Brevis number 5, Shivam Dube number 6, Thala number 7. Deepak ஹூடாவா இல்லை புதுசாக சைன் பண்ணியிருக்கிற உர்வில் பட்டேலா இல்லை அஸ்வினான்னு தெரியல. அந்த இடத்துல மட்டும் ஒரு டவுட் இருக்குது. ஏன்னா உர்வில் பட்டேல் இப்போ Gujarat wicket keeper batsman sign பண்ணியிருக்காங்க. மேபி நல்லா ஆடக்கூடிய டேலண்ட். அஸ்வின் இருக்காரு, அதை தாண்டி யார் ஆட போகிறாங்கன்னு தெரியல. இல்லைனா நூர் அஹமது, கலீல் அஹமது, மதீஷா பத்திரனா இம்பாக்ட் பிளேயராக உங்களுக்கு அன்ஷுல் கம்போஜ் ஆட போகிறாரு. சரி வாங்க ஃபஸ்ட்டு பேட்டிங் டிபார்ட்மெண்ட்குள்ளே போவோம். எந்த டீமோட பேட்டிங் நல்லா இருக்குது, யார் ஜெயிக்க போகிறா, கன்சாலிடேட் பண்ண போகிறது யார்? ஸோ ஃபஸ்ட்டு கொல்கத்தா நைட் ரைடர்ஸோட டாப் 3 பார்த்தோம். இது வந்து ஒரு டைலமாவான டாப் 3ங்க. ஏன்னா சுனில் நரேன் வந்து இப்போ லாஸ்ட் இயர் சுனில் நரேன் கிடையாது, 3ல் ஒரு மேட்ச் தான் அடிக்கிறாரு. அந்த கன்சிஸ்டன்சி அவர்கிட்ட இல்லை. அதே மாதிரி அக்ரெசிவாகவும் ஆட மாட்டார், அக்ரெசிவாக ஆடி அவுட் ஆயிடுறாரு. ஸோ சுனில் நரேன் லாஸ்ட் டைம் சிஎஸ்கேவோட ஆடும்போது ஒரு 50 போட்டார், எனக்கு ஞாபகம் இருக்குது. சேப்பாக்கில் அது ஒரு ஈஸி சேஸ் தான். பட் எனக்கு தெரிஞ்சு அவர் சிஎஸ்கே கிட்ட ஸ்ட்ரகிள்ஸ் இருந்திருக்கு. ஸோ கலீல் அஹமதோ அன்சுல் கம்போஜோ என்லைன் பர்ஃபெக்டாக போட்டாங்கன்னா கண்டிப்பாக அவர் மாட்டுவார். பட் சுனில் நரேன் அக்ரெசிவ் ஆனால் தான் கொல்கத்தா நல்லா இருக்கும். ஏன்னா குர்பாஸ்மே பட்டா பாகம் பராட்டிலே கேம் பேர் தான். ஒன்று சுற்றி அவுட் ஆகிடுவார், இல்லை நல்லா அடிப்பார். ரஹானே கிளாஸ் பிளேயர் சொல்லவே வேணாம். கேப்டன்சி தாண்டி அவர் பேட்டிங் இந்த வருஷம் பார்க்க சூப்பராக இருக்குது. அந்த சிஎஸ்கே ஃபார்மர் டீம். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த டாப் 3ல ரெண்டு பேராவது ஒரு அரௌண்ட் 30+ அடிச்சா தான் கொல்கத்தாக்கு சேஃப்டி ஜெயிக்கிறதுக்கு. சிஎஸ்கே சைட் பார்த்தீங்கன்னா ஷேக் ரஷீத் வந்து ஒரு நல்ல டேலண்டாக தெரிகிறார். பட் T20க்கு செட்டாக வரா எனக்கு தெரியல. ரொம்ப டைம் எடுக்கிறாரு, கான்ஃபிடன்ஸ் வர மாட்டேங்குது, ஷார்ட் செலெக்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப யோசிச்சு தான் பண்ணுறாரு. இந்த மாதிரி நீங்கள் T20யில் பண்ணீங்கன்னா கொஞ்சம் சர்வை பண்ணுறது கஷ்டம். நல்லா ஃபியர்ஃபுல்லாக ஆடணும் தெரில. ஆயுஷ் மாத்ரே செம்ம டேலண்ட்டுங்க. 17 வயசு பையன் தைரியமாக ஆர்சிபி மாதிரி டீம் அகேன்ஸ்டாக அங்கே போய் 94 ரன்ஸ் அடிச்சிருக்காரு. சரியான talent, one for the future. So அவர் மேலே செம்ம ஹோப் வச்சுக்கோங்க. அடிச்சு அக்ரெசிவாக ஆடக்கூடிய பிளேயர். சாம் கரன் வந்து 50-50, ஒரு மேட்ச் உங்களுக்கு ஆடி கொடுப்பார், ஒரு மேட்ச் ஆட மாட்டார். பட் ஒன்ஸ் அவருக்கு கிளிக் ஆயிடுச்சுன்னா நல்லா ஆடக்கூடிய பிளேயர் தான். ஸோ இது வந்து ஒரு ரெண்டுமே டைலமான டாப் 3 யாருன்னு சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை. ஓகே, பார்க்கலாம். ஸோ மிடில் ஆர்டர் பற்றி பார்ப்போம். மிடில் ஆர்டரில் பார்த்தீங்கன்னா அங்கிரிஷ் ரகுவன்சி, வெங்கடேஷ் ஐயர். 23 கோடி வாங்கின வெங்கடேஷ் ஐயருக்கு என்ன தான் ஆச்சு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ ரேட்டுக்கு அவர் சத்தியமான வர்த்து இல்லை தான். அது நீங்கள் யாருன்னா சொல்லுங்கள், வர்த்து இல்லை தான். அரௌண்ட் ஒரு 10 5 10 12னா ஓகே, இதெல்லாம் வர்த்து இல்லை. But Venkatesh Iyer has to find his form. ஏன்னா அவ்வளோ காசு கொடுத்து வாங்கி ஒரு 50 தான் போட்டிருக்காரு. அவர்னால ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அங்கிரிஷ் ரகுவன்சி செம்ம ஃபைண்டுங்க இந்த வருஷம். லாஸ்ட் இயர் சூப்பரானா இந்த வருஷம் அதோட சூப்பராக நல்ல கன்சிஸ்டன்சி காட்டுறாரு. மேட்ச் ஒரு மேட்ச் 20 30 அடிக்கிறாரு. பார்க்க நல்லா இருக்குது. அது ஒரு 50யாக கன்வெர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா நல்ல பிளேயர், நல்ல ஃபைனாக கிளாஸியாக ஆடக்கூடிய பிளேயர். ஸோ ரகுவன்சி கொஞ்சம் ஆடி கொடுக்கணும், வெங்கடேஷ் ஐயர் ஃபார்முக்கு வரணும். இல்லைனா கொல்கத்தா மிடில் ஆர்டர் கொஞ்சம் வீக்காக தான் தெரியுது. சிஎஸ்கே சைடு பார்த்தீங்கன்னா செமையாக தெரியுது. ஏன்னா லாஸ்ட் மேட்ச் ரவீந்திர ஜடேஜா நம்பர் 4ல எல்லாம் சொன்னாங்க, என்னடா இது 200 சேஸில் ஜடேஜா நம்பர் 4 வரானே அப்படின்னு. பட் அங்கே வந்து ஆடினார் பாருங்க ஒரு நாக்கு, அதுதான் நான் தான் ஜடேஜா அப்படின்னு ப்ரூவ் பண்ணார். 77 ரன்ஸ் அடிச்சார். என்னதான் மேட்ச் ஜெயிச்சு கொடுக்க முடியல, இந்த மாதிரி ஜடேஜா நம்ம இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. ஸோ பார்க்கனால தான் ஜடேஜாக்கு கொல்கத்தா ரொம்ப பிடிச்ச team. Be it bowling, be it batting, match ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. ஸோ ஜடேஜா வர்சஸ் KKR ஒரு காதல் கதை, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். டிவால்ட் ப்ரூவிஸை கொஞ்சம் மேலே அனுப்பணும். அவர் அக்ரெசிவ் ஆடக்கூடிய பிளேயர், ஏன் அவர் கீழே அனுப்புறாங்கன்னு தெரியல. பட் நரேன், வருண் சக்கரவர்த்தி எல்லாம் இவர் எப்படி ஆட போறான்னு தெரியல, அங்கே தான் மாட்டிப்பார். சிவம் டுபேக்கு இது ஒரு நல்ல சான்ஸ் ஃபார்ம் வரதுக்கு. ஏன்னா நரேன், சிவம் துபே மேபி ஆட வச்சா அனுக்குள்ளுவேன், ஆட வைப்பாங்கன்னு வைங்க. 3 ஸ்பின்னர்ஸ், இதுக்கு மேலே இவருக்கு ஃபார்முக்கு வர சான்ஸ் கிடைக்காது. பட் டூபே, ஜடேஜா அடிக்கல, ப்ரூவிஸ் மட்டும் அடிச்சானா சிஎஸ்கே மாட்டிப்பாங்க. ஸோ அங்கே என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த ஃபினிஷிங்லாம் பார்த்தீங்கன்னா ரிங்கு சிங், ரமன்தீப் சிங், ஆண்ட்ரே ரசல். ரிங்கு சிங் ஸ்லோவாக ஃபார்முக்கு வராரு. பட் பழைய ரிங்கு சிங் இல்லை, அது உண்மை. ரொம்ப டைம் எடுத்துக்கிறாரு, பாலும் அவ்வளோவா மாட்ட மாட்டேங்குது, ஃபினிஷிங்கும் கொஞ்சம் கஷ்டப்படுறாரு. But anyways he's doing his contribution. 20 25 அடிக்கிறாரு, 30 அதுக்கு மேலே அடிக்க மாட்டார். பட் மேபி ரிங்கு என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். ரசலுக்கு சிஎஸ்கே பிடிச்ச ஆப்போனன்ட் மக்களே, 2 50 வச்சிருக்காரு. லாஸ்ட் மேட்ச் ஆர்ஆர் கூட ஃபார்ம் வந்துட்டாரு, ஒரு danger 50. So danger signs for CSK. ஏன்னா சிஎஸ்கே bowling Pathirana தாண்டி அந்த அளவுக்கு இல்லை, மேபி 100 கிட்டே வந்து மாட்டலாம். ஸோ என்ன பண்ணாங்கன்னு பார்ப்போம். ரமன்தீப் சிங் என்னன்னு தெரியல, இந்த வருஷம் ஒரு மேட்ச் கூட அடிக்கவே இல்லை. ரீட்டைன் பண்ணதுக்கு அவர் அட்லீஸ்ட் ஏதாவது பர்ஃபார்மன்ஸ் பண்ணலாம். பட் ரிங்கு, ரசல் அவங்க தான் காப்பாற்ற போகிறாங்க. இந்த ரோவ்மன் பவல், மொயின் அலியான்னு கேட்டால் நான் மொயின் அலி தாங்க ஆடுவேன். லாஸ்ட் டைம் சிஎஸ்கே கூட ஆடும்போதே சேப்பாக்கில் மொயின் அலி நல்லா போட்டார். ஈடன் கார்டன்ஸும் கண்டிப்பாக மொயின் அலி தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. என்ன தான் ஒரு பேட்டிங் நம்பர் 9 வந்தாலுமே கண்டிப்பாக பவுலிங்காகவே அவர் யூஸ் பண்ணுவாங்க. நல்ல ஃபீல்டர். ரோவ்மன் பவல் வந்து உங்களுக்கு இன்னும் பேட்டிங் தேவைன்னா தான் ஆட வைப்பாங்க. பட் மோஸ்ட்லி மொயின் அலி தான் ஆட வைப்பாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த பேட்டிங் டிபார்ட்மெண்ட்டில் டாப் 3ல என்னால் KKR சிஎஸ்கேல கம்பேரிசன் கொடுக்க முடியல. பட் ஃபினிஷ் மிடில் ஆர்டர் கண்டிப்பாக நான் KKR கொடுப்போம். உங்களுக்கு ரொம்ப டெட்லி டேஞ்சரஸாக இருக்குது. என்ன தான் வந்து தலை தோனி வந்தாலும் ஹூடா சத்தியமாக நான் ஆட வைக்க மாட்டேன். ஹூடாக்கு பதிலாக நீங்கள் தயவு செஞ்சு அந்த உர்வில் பட்டேல் புதுசாக சைன் பண்ணிக்கிங்களே, நீங்கள் அவரை ஆட வச்சு பாருங்கள், இல்லை ஆண்ட்ரே சித்தார்த் ஆட வச்சு பாருங்கள், இல்லை அஸ்வினியை கூட திரும்பி எடுத்துருவாங்க. ஹூடா எனக்கு தெரிஞ்சு பேட்டில் படுற மாதிரியே தெரில. தலை எனக்கு தெரிஞ்சு ஓகே, ஆன் அண்ட் ஆஃப் தான். பட் கொல்கத்தா அகேன்ஸ்டாக அவருக்கு ரெக்கார்டே கிடையாது. அதுவும் இந்த நரேன் வருண் சக்கரவர்த்தி வேறு ஓவர் பின்னாடி தள்ளி வச்சிருவாங்க தலை பேட்டிங் வந்தாலே. ஸோ எனக்கு தெரிஞ்சு தலை ஒரு 20-30 அடித்தா சிஎஸ்கேக்கு எண்டில் சான்ஸ் இருக்கும், இல்லைனா டாப் 6 ரிவைவ் பண்ணி தான் இருப்பாங்க. ஸோ சிஎஸ்கேக்கு கொஞ்சம் கஷ்டம் தான் பேட்டிங் டிபார்ட்மெண்ட்டில். Let's see KKR hold the advantage in batting மக்களே சொல்லி தான் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் பவுலிங் டிபார்ட்மெண்ட் போவோம். பவுலிங்கில் அதுக்கு மேலே இருக்குது. பவுலிங்கில் ஃபஸ்ட்டு பேஸ் டிபார்ட்மெண்ட் போவோம். ஃபாஸ்ட் பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா வைபவ் அரோரா, ஹர்ஷித் ராணா, அனுகுல் ராய் 50-50 சுச்சுவேஷன்ஸ் பொறுத்து. லாஸ்ட் மேட்ச் ஆர்ஆர் கூட ஆடல, பட் இந்த சிஎஸ்கே டீமில் நிறைய ரைட் ஹேண்டர்ஸ் இருக்காங்க. ஸோ அதனால் மேபி ஆட வைக்கவும் வைக்கலாம். Let's see Anukul Rai ஆடுறாரு, ஆனால் நல்ல எக்கனாமிக்கலாக போட்டு கொடுத்துருவார். வைபவ் அரோரா 50-50ங்க. பவர் பிளேயில் நீங்கள் அவருக்கு பால் ஸ்விங் ஆகலைன்னா ஈஸியாக கவுண்டர் பண்ணிடலாம் அவரை. அதே மாதிரி டெத் பவுலர்லையும் டெத்லேயும் அவர் அந்தளவுக்குலாம் இல்லை. ஆர்ஆர் மேட்ச் எப்படியோ ஜெயிச்சு கொடுத்தாரு, பட் டெத்லேயும் அடி வாங்கக்கூடிய பவுலர் தான் ஹர்ஷித் ராணா. இந்த வருஷம் என்னன்னு தெரியல, பழைய ஹர்ஷித் ராணா இல்லை, அந்த பேஸு லைன் அண்ட் லென்த்லாம் மிஸ் ஆகுது, எக்ஸ்பென்சிவாக இருக்கார். ஸோ இவங்க ரெண்டு பேர் கிளிக் ஆகலனா Kolkata Knight Riders fast bowling பார்க்க ரொம்ப வீக்காக தெரியும். ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தராவது 2 விக்கெட்ஸ் கிட்டே எடுக்கணும். யாருமே எடுக்கலனா சத்தியமாக மாட்டிப்பாங்க, சிஎஸ்கே பொழந்துருவாங்க. இந்த சைடு சிஎஸ்கேவோட பேஸ் அட்டாக் பார்த்தீங்கன்னா அன்சுல் கம்போஜ் அண்ட் கலீல் அஹமத். கலீல் அஹமத் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் சிஎஸ்கேக்கு சூப்பராக போட்டது அவர் தான். பட் ஆர்சிபி மேட்ச்சில் பொழந்துட்டாங்க. 3 ஓவர் 65 ரன் பார்க்கவே எனக்கே ஒரு மாதிரி இருந்தது. பட் கலீலெல்லாம் மறந்துட்டு சீக்கிரம் கம்பேக் கொடுக்கணும். ஏன்னா இது வந்து ஒரு நல்ல டீம், லெஃப்ட் ஹேண்டர்ஸ் நிறைஞ்ச டீம். அதே மாதிரி இவருக்கு வந்து இந்த ரெக்கார்ட் இருக்குது, ஈடன் கார்டன்ஸ் நல்லா போட்டிருக்காரு. ஸோ கலீல் அஹமத் மேலே நம்பிக்கை வைக்கணும். அவர் வந்து பவர் பிளேல எப்படி போடப்பான்றது தான் சிஎஸ்கே மேட்ச்சு. அன்சுல் கம்போஜ் பார்த்தீங்கன்னா பவர் பிளேல 3 ஓவர் போட்டுறாரு. பட் அதுக்கப்புறம் ஏன் தலை அவருக்கு 4வது ஓவர் கொடுக்க மாட்டாருன்னு தெரியல. நம்பி கொடுக்கலாம். அவருக்கு பால் ஸ்விங் ஆச்சுன்னா அவர் டெட்லி பிளேயர் அன்சுல் கம்போஜ், அவர் ஆட வைக்கலாம். ஸோ அன்சுல் கம்போஜ் அண்ட் கலீல் அஹமத் அவங்க சேர்ந்து சொன்ன மாதிரி தான் சேர்ந்தாப்புல 2-3 விக்கெட் எடுத்தால் சிஎஸ்கேக்கு அட்வான்டேஜ், இல்லைனா கஷ்டம் சிஎஸ்கே பவுலிங்கும். அதே மாதிரி இந்த சைடு ஆண்ட்ரிக் நோர்கேவை ஆட வைப்பாங்களா தெரியலை. ஏன்னா மொயின் அலி ஆடினா ஆண்ட்ரிக் நோர்கே ஆட முடியாது. அவங்க மோஸ்ட்லி இந்த 3 ஸ்பின்னர்ஸ் வகையில் தான் போகிறாங்க. பாவம் எதுக்கு ஆண்ட்ரிக் நோர்கே அவங்க எடுத்தாங்கன்னே தெரியல. ஒரு 2 மேட்ச் ஆட வச்சாங்க, அதுக்கப்புறம் ஆளே காணோம். ஸோ மோஸ்ட்லி நார்கியா பெஞ்சில் தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லை ஆட வச்சாங்கன்னா மேபி நல்லாயிருக்கும் சிஎஸ்கேக்கு. பட் மோஸ்ட்லி ஆட வைக்க மாட்டாங்க. ஆண்ட்ரிக் நோர்கியா என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா மதீஷா பத்திரானாவா நேதன் லிசான்னு கேட்டிங்கன்னா எல்லாரும் நேதன் லிஸ் தான் சொல்லியிருந்தாங்க. ஆர்சிபி மேட்ச்சில் பத்திரானா பர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டு சிஎஸ்கே கண்டிப்பாக பத்திரானா விட மாட்டாங்க. கடைசி 3 மேட்சையும் பத்திரானா வச்சு தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. நல்லா தான் போட்டார், என்னென்ன டெத்தில் கொடுத்துட்டாரு. பட் பரவாயில்ல, அந்த பத்திரானா தான் நம்ம ரொம்ப நாள் பார்க்க எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பழைய மாதிரி கொஞ்சம் ஸ்லோவாக அந்த பத்திரானா பார்த்தோம். பட் ஃபுல் ஃப்ளெஜ்டாக பார்ப்போமா தெரியல. பட் கொல்கத்தா அகேன்ஸ்டாக ஒரு பெரிய ஜாப் இருக்குது. ஏன்னா ஒரு டெட்லி ஃபினிஷிங் அகேன்ஸ்டாக ஒரு 12 to 20 போடணும். அங்கே தான் அவர் மேட்ச் டிஃபெண்ட் பண்ணி கொடுக்க போகிறாரு. இப்போ வைடு கீடு மட்டும் ரொம்ப போட்டார்னா கஷ்டம். பண்ண மற்றபடி லைன் லென்த் பிடிச்சிருவார் பத்திரானா. ரொம்ப எக்ஸ்பென்சிவாக போகாமல் மேட்ச்சை ஜெயிச்சு கொடுத்தா நல்லாயிருக்கும். ஏன்னா அவரோட 4 ஓவர் தான் சிஎஸ்கேக்கு டெத்தில் டிஃபைன் பண்ண போகுது. இந்த சைடு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஸ்பின் அட்டாக் கூட முடிச்சிருவோம் மக்களே, அவ்வளோதான். இந்த side one of the best spin அட்டாக்னு சொல்லுவோம். அனுகுல் ராய், மொயின் அலி யாரானாலும் ஒரு 3 ஓவர் தள்ளி விட்டுருவாங்க. அது இல்லாமல் சுனில் நரேன் 4, வருண் சக்கரவர்த்தி 4, இந்த 2 பேரோட 8 ஓவரை சிஎஸ்கே எப்படி ஆட போகிறாங்கன்றதுலாம் சிஎஸ்கேயோட இன்னிங்ஸ் டிஃபைன் ஆக போகுது. KKR இந்த 8 ஓவரில் விக்கெட் எடுக்கிறாங்களா இல்லையான்றது தான் டிஃபைன் ஆக போகுது. இந்த ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் தான் நீங்கள் பார்த்து ஆட முடியும், இன்னொருத்தரை பார்த்து ஆட முடியாது. சான்ஸ் எடுத்து தான் ஆகணும். ஸோ CSK batsmen கண்டிப்பாக யார் அடிக்க போகிறாங்கன்னு தெரில. நரேனா அருண் சக்கரவர்த்தியான்னு தெரில. சக்கரவர்த்தி லோக்கல் பாய் நல்லா பண்ணுன்ற வெறி இருக்கும். நரேனுக்கு இப்போ ஸ்லோவாக ஃபார்முக்கு வர்றாரு, அவர் நல்லா பண்ணுன்ற வெறி இருக்கும். ஸோ இந்த ரெண்டு பேர் தான் ரெண்டு டீமுக்கும் மேட்ச் டிஃபைன் பண்ண போகிறாங்க. CSK தோக்கிறதுக்கும் இவங்க ஜெயிக்கிறதுக்கும் இவங்க ரெண்டு பேர் தான் காரணம். கொல்கத்தாக்கும் அவங்க தான். ஆனால் CSK ஸ்பின் அட்டாக் எனக்கு ரொம்ப கவலைக்கிடமாக இருக்குங்க. ஜடேஜா வந்து ஒரு மேட்ச் நல்லா போட்டால் ஒரு மேட்ச் அடி வாங்குறாரு. அண்ட் தலை தோனியை அவருக்கு 4 ஓவர் நம்பி கொடுக்க மாட்டாருன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. லாஸ்ட் 3 மேட்ச்லாம் நான் பார்த்துட்டு இருக்கேன். ஜடேஜா 3 ஓவர்ஸ்லேயே முடிச்சிடார். பட் அவர் நல்லா தான் போடுறாரு. ஃபோர்த் ஓவர் கொடுக்கலாம், ஏன் கொடுக்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியல. அது ஒரு கொஷனிங் ஃபேக்டராகவே இருக்குது. பட் ஜடேஜா KKR அவருக்கு பிடிச்ச ஆப்னு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. ஸோ மோஸ்ட்லி ஜடேஜா வந்து இந்த மேட்ச் நல்லா போடுவாரோ எனக்கு ஒரு நம்பிக்கை வருது. அவருக்கு 4 ஓவர் நம்பி தரலாம், கண்டிப்பாக மேட்ச் நல்லா திருப்பி விடுவார். ஜடேஜா, அசல், ரகுவன்சி இவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ என்ன பண்ணான்னு பார்ப்போம். அஸ்வின் ஆட வைக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஆட வச்சா மேபி நல்லாயிருக்கும். அதே மாதிரி நூர் அஹமத் செம ஃபார்மில் இருக்கார். ஆர்சிபி அகேன்ஸ்டாக நல்லா போட்டார். பட் விக்கெட் ஒரு விக்கெட் தான் கிடச்சிது. But he will also be a deadly bowler. கண்டிப்பாக இவரையும் வந்து ஒரு ஓவர் சேவ் பண்ணி வச்சுப்பாங்க CSK 18 to 19. ஏன்னா ரசல், ரமன்தீப், ரிங்குக்கெலாம் கண்டிப்பாக வந்து ப்ராப்ளம் இருக்குது ஸ்பின்னுக்கு அகேன்ஸ்டாக. ஸோ அதனால் கண்டிப்பாக 100 ஒரு ஓவர் சேர்த்து வைக்கலாம். பட் அந்த மொதல் 3 ஓவர் நூர் அஹமத் விக்கெட் எடுக்கணும்னா கொஞ்சம் கஷ்டப்படுவார்னு நினைக்கிறேன். ஸோ விக்கெட் எடுக்கணும். ஸ்ரேயஸ் கோபால் கஷ்டங்க ஆடுறது. மோஸ்ட்லி இந்த காம்பினேஷன் பிரேக் பண்ண மாட்டாங்க. ஸோ மோஸ்ட்லி நூர் அஹமத் ஜடேஜா மேலே தான் CSK ஸ்பின் அட்டாக் இருக்கும். ஸோ நூர் அஹமத், ஜடேஜா வர்சஸ் வருண் சக்கரவர்த்தி, சுனில் இந்த ரெண்டு யார் ஜெயிக்கிறாங்கன்னு தான் மேட்ச்சு. ஸோ அவ்வளோதான் மக்களே, எல்லாமே பேசியாச்சு. Batting, bowling, pace attack, spin attack, finishing எல்லாம் பேசியாச்சு. இப்போ ப்ரிடிக்ஷன் டைம்குள்ளே போவோம். நடக்கிறது எங்கே? ஈடன் கார்டன்ஸ். எப்போ? 7:30 மேட்ச். ஆப்பனன்ஸ் யார்? KKR, CSK. ஒரு மாதிரி 50-50 தாங்க இருக்குது. எனக்கு வந்து CSK எங்கேயோ ஆர்சிபிக்கு பயம் கொடுத்த மாதிரி கொல்கத்தாவும் கொடுப்பாங்களோன்னு தோணுது. கொல்கத்தா வந்து என்ன தான் ஃபார்மில் இருந்தாலும் சம்மோ அந்த லா ஆஃப் ஆவரேஜஸில் CSK ஜெயிக்க போகிறாங்கன்னு தோணுது. ரொம்ப தோத்துட்டு வராங்க CSK. அதனால் கண்டிப்பாக இந்த மேட்ச் ஏதோ ஒரு அப்செட் பண்ண போகிறாங்கன்னு தோணுது. So I'm going for CSK win. CSK 51, KKR 49. நான் ரொம்ப ஒரு ஸ்லெண்டர் அட்வான்டேஜ் தான் கொடுக்குறேன். கொல்கத்தா நான் ஜெயிக்க மாட்டாங்கன்னு சொல்ல மாட்டேன். சம்மோ I feel Kolkata எங்கேயோ ஒரு இடத்துல கோட்டை விட்டுருவாங்களோ அப்படின்னு தோணுது. லாஸ்ட் டைம் கொல்கத்தா வந்து CSK பொட்டலம் பண்ணாங்க சேப்பாக்கில், உங்களுக்கே தெரியும். அதை வச்சு நீ எப்படா சொல்கிறேன்னு கேட்கலாம். பட் இந்த ஈடன் கார்டன்ஸ் பிச்சில் சம்மோ they feel CSK கிட்ட தோப்பாங்கன்னு தோணுது. ஏன்னா அவங்களுக்கு அந்த மொமெண்டமே கிடைக்கலங்க ஆடுறீங்க ஈடன் கார்டன்ஸில். வெளியில் நல்லா பண்ணாங்க. ஈடன் கார்டன்ஸில் ஒரு மேட்ச் தான் ஜெயிச்சாங்க, 2 மேட்ச் தான் ஜெயிச்சாங்க. அண்ட் ஆல்சோ அவங்க பவுலர்ஸுமே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு எஃபெக்டிவாலாம் போட மாட்டாங்க. Somehow they manage to win, அவ்வளோதான். இந்த வருஷம் பழைய KKR கிடையாது, அதுதான் உண்மை. ஸோ எனக்கு தெரிஞ்சு KKR ஜெயிக்கணும்னா CSK சூப்பராக ஒரு 160 கிலோ ரெஸ்ட்ரிக்ட் பண்ணோம். ஃபஸ்ட் பேட்டிங்னா 200 அடிக்கணும். ஏன்னா CSK ஜெயிக்கிறதுக்கு ஆப்ஷன்ஸ் நான் ஏன் சொல்கிறேன்னா, they have nothing to lose மக்களே. அவங்க வந்து தைரியமாக ஆடலாம், ஜாலியாக பேட்டை விடலாம், பாலியாக பவுலிங் போடலாம், ப்ரெஷர் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஸோ அதனால் அவங்க நல்லா பண்ணலாம். ஸோ அதனால் CSKக்கு வந்து ப்ரெஷர் இல்லாமல் ஆடலாம். யங்ஸ்டர்ஸ் நல்லா சான்ஸ் கிடைச்சா யூஸ் பண்ணலாம். மிடில் ஆர்டர் இஷ்டத்துக்கு சுற்றலாம், பவுலிங்லும் பிரச்சனை இல்லை. ஸோ எனக்கு தெரிஞ்சு CSK அந்த லிபர்ட்டி கிடைக்கிறதுனால நல்லா ஆடுவாங்க. ஆர்சிபிக்கு எப்படி பயத்தை காமிச்சாங்களோ கொல்கத்தாக்கும் ஒரு பயத்தை காமிப்பாங்க. பட் இங்கே ஜெயிப்பாங்களோன்னு தோணுது. ஏன்னா ஆர்சிபி அளவுக்கு கொல்கத்தா டீம் கிடையாது. பட் நல்லா இருக்க டீமு. பட் let's see, Kolkata ஜெயிச்சாலும் சந்தோஷம் தான். CSK ஜெயிச்சாங்க, CSK ஃபேனாக CSK ஜெயிச்சா நல்லாயிருக்கும்.
ஸோ அவ்வளோதான் மக்களே, வீடியோட எண்டு பார்க்கணும். ஸோ நான் வந்து CSK 59, KKR 49 prediction கொடுத்துருக்கேன். உங்களோட ஒப்பீனியன் இந்த மேட்சை பற்றி என்னன்னு தாராளமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. யார் ஜெயிப்பா, மேன் ஆஃப் the match யார் வாங்குவா, யார் இம்பாக்ட் கிரியேட் பண்ண போகிறா, எல்லாமே நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு ஸ்பின்னர்ஸில் தான் யாரோ ஒருத்தர் ரெண்டு டீமுக்கு இம்பாக்ட் கிரியேட் பண்ண போகிறாங்கன்னு தோணுது. இந்த டீம் பேட்டிங் தான் டிசைட் பண்ண போகிறாங்க மேட்ச் எந்த சைட் போக போகுதுன்னு. பட் எனக்கு தெரிஞ்சு KKR தோத்தா தேர் எலிமினேட்டட். இந்த மேட்ச் அவங்களுக்கு டூ ஆர் டை, ஜெயிச்சா தான் பிளே ஆஃப்குள்ளே இருக்க முடியும், இல்லைனா eliminated. CSK have nothing to lose. So அவ்வளோதான் மக்களே, நெக்ஸ்ட் ஒரு நல்ல ப்ரீவியூ வீடியோ சந்திப்போம். ஸோ இந்த வீடியோவில் CSK and KKR match preview பற்றி பேசியாச்சு. அடுத்த ஒரு நல்ல ப்ரீவியூ வீடியோ சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.